எல்லாருக்கும் நன்றி வழியில வரும்போது எல்லாரும் அவ்வளவு அன்பா வயசானவங்க இருந்து சின்ன குழந்தைங்க வரைக்கும் எல்லாரும் அவ்வளவு அன்பா கண்ணத்திருப்பி சின்னதான் பெரியார்மணியா இன்ஸ்டிடியூட் ஆஃப் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி தஞ்சாவூர் பிஆர் ரேங்க் நம்பர் எயிட்டீன் இன் இந்தியா பை ஐஐஆர்ஃப் பா இங்க இருக்கிற யார் ஏழை வந்து கேட்டாலும் டிராக்டர ஃப்ரீயா கொடுங்க சரிங்களா நீங்க நல்லா இருப்பீங்க அவங்களே வாழ சரிங்களா உங்களுக்கு ஏவ்வளவு சந்தோஷமா என்ன பார்க்குறதுல 100 மடங்கு என்ன பண்ணுவீங்க

எல்லா ஊருக்கும் ஒரு டிராக்டர் எடுத்து போய் கொடுக்குறேன் அது நல்ல சேவை பண்றவங்க ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலி யார் விவசாயிகள் நிறைய பேர் டிராக்டர் வாங்குறதுக்காக லோன் வாங்கி அதை கட்ட முடியாம நிறைய பேர் இறந்துருக்காங்க நான் நியூஸ்ல படிச்சிருக்கேன் ஸோ எல்லாருக்கும் ஒரு டிராக்டர் கொடுக்கணும்னு ஒரு பத்து டிராக்டர் எடுத்துக்கிட்டு சென்னையில இருந்து கிளம்பி ஒரு டிராக்டரா கொடுத்துட்டு வந்துட்டு இப்போ இப்ப பாத்தீங்கன்னா நம்ம ஊரை சேர்ந்த சதீஷ் என்ற ரொம்ப கஷ்டப்படுற குடும்பம்

அவங்களுக்கு சென்னையில கூப்பிட்டு கண்டிப்பா ஒரு பரிசும் அப்புறம் நல்ல ஒரு பாராட்டம் இருக்கு இந்த ஊரை சேர்ந்த சதீஷ் நீங்க கண்டிப்பா இங்க இருக்கிற யார் ஏழைகள் வந்து கேட்டாலும் டிராக்டரை ஃப்ரீயா கொடுங்க சரிங்களா நீங்களும் நல்லா இருங்க அவங்களும் வாழ்வீங்க சரிங்களா பேசுறதுக்கு ஒன்னும் இல்லை என்னுடைய ஒரு ஒரு மந்திரம் என்ன மாற்றம் போதுமென்ற எண்ணம் தன்னலமற்ற சேவை சேவையே கடவுள் வாழ்வோம் வாழ வைப்போம் இதுவும் திருமணம் எங்கள் வழிகாட்டி கிருஷ்ணா ஜீசஸ் அல்லாஹ் ஏங்கள் தாரக மந்திரம் சேவையே கடவுள் சேவையே கடவுள் சேவையே கடவுள் அந்த கடவுளை போய் நானே கடவுள்னா ரொம்ப பிடிக்கும் அந்த கடவுளை போய் நேர பாக்கணும் பாக்கணும் ரொம்ப ஆசை யாராலையும் பார்க்க முடியாது குருமார்கள் பெரியவங்க கீதை குரல் பைபிள் என்ன சொல்லுங்க கடவுள் எங்க இல்ல தான் இருக்குன்னு சொல்றாங்க அப்ப ஏன் கூட கடவுள் இருந்தா அப்ப எல்லாருக்குள்ளயும் கடவுள் இருக்காங்கல்ல சோ அங்க போய் சேவை பண்றது நம்மளால முடியாது இங்க இருக்கிற மக்களுக்கு சேவை பண்ணா அது கடவுளுக்கு போய் சேரும் சொன்னாங்க சோ உங்களுக்காக என்னால முடிஞ்ச ஒரு சின்ன சேவை இதை எல்லாம் பயன்படுங்க இன்னும் இந்த ஊருக்கு வந்து நிறைய நல்ல விஷயம் அதுக்கப்புறம் நிறைய இடத்துல நான் கேள்விப்படுறேன் பெண்கள் வந்து நிறைய பேர் தையல் மிஷின் கேக்குறீங்க அது கூடிய சீக்கிரத்துல போற இடத்துல மனு நிறைய பேர் கொடுக்கிறாங்க படிக்கும்போது தையல் மிஷின் கொடுங்க யாரும் பணம் கேட்கல எங்களுக்கு தொழில கொடுங்க நாங்க நாங்க புழைச்சிக்கிறோம் எங்களுக்கு வந்து எங்க அம்மா கூட தையல் மிஷின் பண்ணிதான் வேலை பண்ணி தான் என்னை சோ அடுத்து வந்து செய்யலாம். சோம் எல்லாரையும் பார்த்துல சந்தோஷம். நான் சந்தோஷமா இருக்கேன். நீ எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நான் நினைக்கிற ரவீந்திரசாமி வேண்டிக்கிறேன். உங்க அன்புங்க அந்த கீ வந்து. கிளிக் பண்ணு.

ரொம்ப அதிகமா இருக்கு வெயில் ஏன்னா தினமும் நான் ஒவ்வொரு ஊருக்கு போயிட்டு இருக்கேன்ல கஷ்டம் வந்து அவங்க பாக்குறது இல்லை இந்த வெயில் தான் டிஸ்டர்பன்ஸ் அது உங்களுக்கும் ஆயிடக்கூடாது சீக்கிரம் போய் எல்லா வீட்டில் எனக்காக உழைச்சிட்டு இருக்கேன் என் தாய்க்கு நிக்கிறான் நினைக்கிறேன் என் ஃபேன்ஸ் தான் ஃபர்ஸ்ட் என்ன டான்ஸ் ஆடி வர வச்சு உள்ள அவ்வளவு அன்பா ரெண்டு நாளா இதை பிளான் பண்ணி